வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் இன்று நாம் காணவிருப்பது திருப்புகழின் நாற்பத்தி ஏழாவது பாடல். குகரம் மேவு மெய் துறவினின் மறவா கும்பிட்டு உந்தித் தடம் மூழ்கி குமுதவாயின் முற்றமுதினை நுகரா கொண்டல் கொண்டை குழலரோடு அகருத்தூளி கற்புர தனையிரு கோட்டு அன்புற்று இன்பக் கடலூடே அமிழுவேனை மெத்தென ஒரு கரை சேர்த்து அம்பொன் தண்டை கழல்தாராய். முருகப்பெருமானே, மலைக்குகையுள் இருக்கும் உம்மை துறவிகள் போல மறவாத மனதுடன் எப்படி நினைத்திருக்கிறார்களோ அதே போல இந்த வேசிகளுக்கு அடிமையாகி அவர்களை கும்பிட்டு இந்த மாதர்களின் தொப்புள் குளத்தில் மூழ்கி அவர்களது குமுத மலர் போன்ற அந்த மலர்வாயில் பெருகும் அமுதினை பருகி மேகம் போன்ற அவர்களுடைய அந்த கூந்தல் வாசத்தில் மூழ்கி கற்பூரம் அணிந்த மார்பகங்களாகிய இரு மலையின் மேல் அன்பு பூண்டு அந்த மார்பகங்களின் மேல் அன்பு பூண்டு இன்பக் கடலிலே அழிந்து போன என்னை பக்குவமாக ஒப்பற்ற முக்தி கரையில் சேர்த்து அழகிய பொன்னாளாகிய தண்டை சூழ்ந்த உங்களுடைய திருவடியை தந்து அருள்க பகவானே என்கிறார் நம் அருணகிரியார். ககனம் கோலகைக்கு அண இரும் அளவா கங்கை துங்கப் புனலாடும் கமலவதனர்க்கு அளவிட முடியா கம்பர்க்கு ஒற்றை புகழ்வோனே. ஆகாய முகட்டில் அளவுக்கடங்காத வெள்ளத்துடன் கங்கையாகிய புனித நீர் அசைந்தாடும் தாமரை பீடத்தில் அமர்ந்துள்ள பிரமனால் அளவிட முடியாத கட்சி ஏகாம்பரராகிய நம் சிவபெருமானுக்கே ஒப்பற்ற பிரணவப் பொருளை போதித்தவனே எங்கள் கந்தக் கடவுளே. சிகர கோபுரத்தினும் மதிலினும் மேல் செம்பொன் கம்பத் தளம் மீதும் தெருவிலே நித்திலம் ஏறி அலைவாய் செந்தில் கந்தப் பெருமாளே. சிகரங்களுடைய கோபுரத்தின் மீதும் மதில் மீதும் செம்பொன்னால் ஆகிய கம்பங்களின் மேல் அமைந்த தளத்தின் மீதும் வீதியிலும் முத்துக்களை வீசி எறிகின்ற அலைகளின் கரையில் உள்ள திருச்செந்தூர் பதியில் வாழும் கந்தப் பெருமாளே எங்கள் முருகனே என்று இந்த பாடலை நிறைவு செய்கிறார் நம் அருணகிரியார். நன்றி.